சரோஜா, எல்லா மாவையும் இட்லி அவிச்சிரட்டுமா?
ஏக்கா வேண்டாக்கா, ஆட்கள் வரதை பார்த்து எல்லாத்தையும் அவிச்சுக்கிடலாம். விக்கல் நீ வச்சிடுங்க, அவிச்சு போட்டு அவ்வளோ வேஸ்டா போயிடும். மீதி மாவு இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் கூட வச்சிடலாம்.
ஆ சரி சரோஜா. சாம்பார் சட்னி எல்லாம் வச்சாச்சு. இட்லியும் ஒரு அஞ்சு தடவை அவிச்சாச்சு. ஆட்கள் வரதை பார்த்து பிறவு அவிப்போம். நான் என் பிள்ளைகள் கிளம்பிட்டு வரலான்னு பார்த்துட்டு இட்லியை கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் சரோஜா.
ஆ சரிக்கா, பிள்ளைகள் கிளம்பி போன பிறகே வாங்க.
இல்ல சரோஜா, நான் போய் இட்லியை கொடுத்துட்டு சீக்கிரமா கிளம்பி போங்கட்டின்னு சொல்லிட்டு வரேன். நான் காலையில சாப்பாடுல செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு சத்தம் போட்டாதான் கிளம்பி போவாளுவே.
ஏக்கா, தலை வாரணும்னாலும் வாரி விட்டுட்டு வாங்க.
இல்ல சரோஜா, அதுவரை பழகட்டும். நம்ம எத்தனை நாளைக்கு தான் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியும்? ரெண்டு பேரும் கிராப் ஓட்டிட்டு அலையாளுவே, ஒரு கிளிப்பை மாட்டிட்டு ஓடுவாளுவே. நான் போய் இட்லியை கொடுத்துட்டு வரேன் சரோஜா.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. என்ன ரெண்டாவது நாள் திறந்து வச்சிருக்கேன், இன்னைக்கு ஒரு ஆளையும் காணோம். ஒரு சமயம் இந்த ஊருக்குள்ள யாருமே இட்லி வாங்க மாட்டாவளோ? அம்மா அப்பவே சொன்னா, கஞ்சியை தான் குடிப்பாள் இந்த ஊர்க்காரியல், இட்லி எல்லாம் வாங்க மாட்டாள்வ நீ. அதனால தான் விலையை குறைச்சி 5 ரூபான்னு போட்டிருக்கேன். இதை கூட வாங்க வர மாட்டேங்காவளே. என்னவா இருக்கும்? இட்லி கடை இருக்கே தெரியலையோ? பேசாம நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துட்டேன் என்ன? இன்னைக்கு ஆள் வரலன்னா அதான் செய்யணும். நெட்டமாரிட்ட கொடுத்தா எல்லார் வீட்லயும் கொடுத்துட்டு வந்துருவா.
மைனி, இட்லி கடை போட்டியலோ?
ஏன், உனக்கு தெரியாத? தினம் தினம் கேப்பியோ?
தெரியும் மைனி, இருந்தாலும் இன்னைக்கு போட்டியலான்னு கேட்க வந்தேன்.
சரி, நேத்து வாங்கிட்டு போனதுக்கு ரூபாய் எங்க? சாயங்காலமே வீட்டுல ரூபாய் வந்து கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மறந்து தொலைஞ்சிட்டேன், அதனால தான் வரல.
மைனி, கணக்கு பண்ணிடுங்க மைனி, பிறகு தந்துடுறேன்.
எப்ப தருவா?
அது வந்து மைனி, போனஸ் அடுத்த வருஷம் தாரேன்னு இருக்காவ.
ஏன், இந்த வருஷம் என்னவா?
அது வந்து இந்த வருஷம் தானே சேர்ந்துருக்கா, போனஸ் கிடையாதுன்ட்டாவ.
இதுக்கு தான் அந்த ராணி வீட்டுல போய் வேலைக்கு சேராதேன்னு சொன்னேன். நான் சொன்ன ஒரு வார்த்தை கேட்டியா நீ? அவ போனஸ் அடுத்த வருஷம் தருவாங்கக்காக நான் ஒரு வருஷம் உனக்கு கடன் தரணுமா?
மைனி வேண்டாம் மைனி, ஒரு வருஷம்லாம் கடன் தர வேண்டாம். அடுத்த மாசம் பிறந்த உடனே தந்துருவேன்.
ஒண்ணும் தேவையில்ல, நீ உங்க வீட்டுக்கு தானே வாங்கிட்டு போற? உன் மாமியார்ட்ட கேட்டு வாங்கி தர வேண்டியதானே?
அது வந்து மைனி, அவிய என்ன வீட்டுல சமைக்க சொல்லியாவ, என்னால சமைக்க முடியலல்ல, அதனால தான் எல்லாருக்கும் டிஃபன் வாங்கிட்டு கொடுத்துறியே.
ஆ, நல்லா இருக்கே.
அவிய என்ன நினைச்சிட்டியாவனா, நீங்க இலவசமா அப்படி தருவீல்ல சோறு குழம்புலாம், அந்த மாதிரி நினைச்சிட்டு சாப்பிட்டு அவிய பாட்டுக்கு போயிட்டே இருக்காவ. வேற என்ன செய்ய, அவியிட்ட எப்படி கேட்க, அதான் வந்துட்டேன் மைனி. இன்னைக்கு டிஃபன் தந்து கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
இங்க பார், நேத்து வாங்கினக்கே நீ என்ன ரூபா தரல, அதுக்குள்ள இன்னைக்கு தாண்டிட்டு வந்தா தர முடியாது.
மைனி, கொஞ்சம் என் மேல இரக்கம் காட்டுங்க மைனி, என்னால சமைக்க முடியலல்ல. நீங்க சமையல் சொல்லி தந்தாவது என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கணும்.
அப்போ அதுக்கு நான் தான் காரணங்கிறியோ? நீ என்னைக்கு நான் சமைக்கும்போது பக்கத்துல வந்து நின்ன மாடு? எங்கேயாவது ஓடிடுவா விளையாடறதுக்கு. உன்னையெல்லாம் பிடிச்சிட்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு சொல்லி தர முடியுமா? இப்போ உன் மாமியார் பேசிய பேச்சுக்கு பயந்துட்டு ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு கிடக்கா. எனக்கு நீ பயப்படுவியோ? என்னையும் உங்க அண்ணனையும் தூக்கி சாப்பிட்டு போயிருவா.
மைனி, அதெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது செஞ்சது மைனி. இப்ப என்னால சமைக்க முடியலங்கறனால தான் உங்ககிட்ட டிஃபன் வாங்கறதுக்கு வந்திருக்கேன்.
இப்பதான் நீ நல்லா வளர்ந்துட்டால, போய் சமைச்சு கொடுப்போம்.
மைனி, நீங்க உதவி செய்யலனா எனக்கு யார் உதவி செய்வா?
இங்க பாரு நெட்ட குரங்கு, நேத்து வாங்கிட்டு போனக்கே 175 ரூபா தரணும். இப்ப என்னடான்னா இன்னைக்கு வந்து நிக்கிறா. ரூபாய் எடுத்துட்டு வந்தாதான் இன்னைக்கு தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன்.
மைனி, ப்ளீஸ் மைனி, உங்களுக்கு நான் வாங்கினா தானே வியாபாரமே நடக்குது.
வியாபாரம் நடந்துட்டா மட்டும் போதுமா? ரூபா வரேண்டாமா கைக்கு? நாளைக்கு நான் என்னத்தை வச்சு ஜாமான் வாங்குவேன்? மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிரு.
அப்போ தரமாட்டிய?
அப்ப இல்ல, எப்பவுமே ரூபா இல்லாம தர முடியாது.
சரி, என் மாமியார்ட்ட போய் நான் வாங்கிட்டு வரேன், இல்ல என் புருஷன்ட்ட ரூபா வாங்கிட்டு வரேன். கெட்டி தாங்க மைனி, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ரெண்டு தடவை போக வேண்டி இருக்கு பத்தியில, எனக்கு ரொம்ப கால் வலிக்கும் பார்த்துடுங்க.
கெட்டி தந்தாச்சுன்னா அந்த ஆளு போய் ஒளிஞ்சிருவா. வேற நான் ரூபாய் யார்ட்ட போய் கேட்க? ஒழுங்கு மரியாதையா ரூபாய் வாங்கிட்டு வந்தா தாரேன், இல்லைன்னா உனக்கு இட்லியும் கிடையாது, சட்னியும் கிடையாது. போ போ.
ச்சே மைனி, வீட்ல இருந்தா கூட இட்லி அள்ளி அள்ளி தருவாவே. கடை வச்சிருக்கனால நம்மளுக்கு தர மாட்டேங்க அவ்வளோ. பேசாம ரவை வாங்கிட்டு போய் உப்புமா கிண்டி போடுவோம்.
தினமும் இவ வாசியில வாங்கிட்டு போயிட்டான்னா நான் வருமானத்துக்கு எங்க போறது? என் கோடீஸ்வரி கனவு எப்படி நிறைவேறும்? நானே ஒரு ஆள் வரலையே, வியாபாரம் நடக்கலையேன்னு டென்ஷன்ல நின்னுட்டு இருக்கேன். இதுல இவ வேற வந்து கடன் தான் கடன் தான் சும்மா கடன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கா.
சத்யா, சுவானி, ஏய் சத்யா, சுவானி, என்ன முழிக்கலையா? சத்யா, போகும்போதே உங்க ரெண்டு பேரையும் எழுப்பி விட்டுட்டு தானே போனேன். என்ன முழிக்காம உறங்கிட்டு கிடந்தியலோ? எம்மா, நான் முழிச்சிட்டேன். முழிச்சு என்ன செஞ்ச? பல்லு கூட விளக்குன மாதிரி தெரியலையே. பல்லு தேய்ச்சிட்டேம்மா. நீ இப்பதான் முழிச்சு வரியோ?
எம்மா, முழிச்சு படுத்திருந்தேன்.
முழிச்சதுக்கு பிறகு என்ன படுக்க? பொம்பளை பிள்ளைகளே 6 மணிக்கு முழிக்கணும், புக்கை எடுத்து படிக்கணும். விடிய காலம் எழுந்து படிச்சாதானே படிப்பு மண்டையில ஏறும். இல்லைன்னா படிப்பு எப்படி ஏறும்? அப்பாவும் நானும் கஷ்டப்பட்டு பீஸ் கட்டியோம். அதுக்காக படிக்கணும்னு தோணுதா உங்களுக்கு? ஒரே உறக்கம், இல்லைன்னா விளாட்டு, டிவி பார்க்க வேண்டியது, போனை பார்க்க வேண்டியது. ஒரு நாள் புக்கை எடுத்து படிச்சு நான் பார்க்கவே இல்லை. விடிய காலம் முழிச்சு புக்கை எடுத்து படிச்சா என்ன? அப்படி படிச்சாதானே மண்டையில ஏறும். இப்படி உறங்கிட்டே கிடந்தா என்னத்தை ஏறும்?
படிக்கம்மா.
என்னைக்கு ஒரு நாள் படிச்சு நான் பார்க்கல. அக்கம் பக்கத்து வீட்ல ஆம்பளை பிள்ளையில பொறுப்பா இருக்குது டி. உங்களுக்கு என்ன ஒரு பொறுப்பு வரல. இதுக்காக தான் நான் பாதி வேலைக்கு போறதே. காலையிலேயே தொண்டை தண்ணி வத்த உங்கள்ட்ட கத்த முடியல என்னால. அதான் என்னங்க கிளம்பி போங்கன்னு நான் பாட்டுக்கு வேலைக்கு போறேன். என்ன, ரெண்டு பேர்த்துக்கும் இட்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். தனித்தனியா பார்சல்ல கட்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒழுங்கா பிரிச்சு வச்சு தனித்தனியா உட்கார்ந்து சண்டை போடாம சாப்பிட்டுட்டு பள்ளியிடத்துக்கு கிளம்பி போங்க. இந்தாங்க டீ, பிடிங்க.
எம்மா, நீ எதுக்கு இப்ப வேலைக்கு போறா?
ஆ, மாசம் பிறந்தா உங்களுக்கு பீஸ் கட்டணும்ல, அதுக்கு தான் உழைக்கேன். உங்க அப்பா ஒருத்தர் வருமானத்தை வச்சுட்டு என்னத்த பண்ண? பாவம் அவியல மாசம் பிறந்தா அங்க போய் கடன் வாங்கலாமா, இங்க போய் கடன் வாங்கலாமான்னு இருக்காவ. அதான் வேலைக்கு போனாவாது நாலு காசு வருமேன்னு தான் போறேன். கார்மெண்ட்ஸுக்கு போனேன். அங்க என்னடான்னா ஒரே தொல்லை. வீட்டு வேலைக்கு வான்னு கூப்பிட்டாவ.
கடைசியில பார்த்தா அவமானம் தான் படுத்தியாவ. வேலைக்கு போனாலும் சொகுசுல வச்சு சோறு போட மாட்டாவ யாரும். பல ஏச்சுகளையும் பேச்சுகளையும் கேட்டுட்டு தான் இருக்கணும். சரி, கஷ்டப்பட்டுனாலும் அங்க வேலை பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஆனா அவிய பேச்சு என்னால தாங்க முடியல. அதனால தான் அந்த வேலையை விட்டு நின்னுட்டேன். இப்போ சரோஜா உள்ளூருக்குள்ளே கடை போட்டிருக்கா. காலையில மட்டும்தான் இப்ப இட்லி சுட்டு விக்க. வேற சாயங்காலத்துக்குலாம் இன்னும் எதுவும் போடுற மாதிரி இல்ல. அதனால அம்மைக்கு அங்க காலையில மட்டும்தான் வேலை இருக்கும். அதனால ரெண்டு பேரும் பொறுப்பா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போங்க, இட்லியை சாப்பிட்டுட்டு, சரியா? எம்மா, சாப்பாடு? காலையில உங்க ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி சொல்லிட்டு தானேட்டி போனேன். சாப்பாடெல்லாம் பொங்கி ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், டிஃபன் பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னனா இல்லையா? மறந்துட்டியோ? எம்மா, தூக்கத்துல கேட்டனா ஞாபகமே இல்லை. அதான் ஒண்ணும் ஞாபகத்திலே இருக்காது, கிளம்பிருக்கவும் மாட்டேன்னா இப்போ ஓடி வந்தேன். ரெண்டு பேரும் இட்லி சாப்பிட்டுட்டு சோத்தை டிஃபன் பாக்ஸ்ல எடுத்து கட்டிட்டு போங்க. சத்யா, நீ தங்கச்சிக்கு கட்டி கொடுத்துட்டு உனக்கு கட்டிக்கம்மா. எம்மா, அவளுக்கு அவளே கட்டிக்கிட சொல்லு, நான் கட்ட மாட்டேன். அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுமா, நீ தான் மூத்தவா, நீ தானே வீட்டுல பொறுப்பா இருக்கணும். அம்மா வேலைக்கு போறேன், எதுக்கு அப்பா மட்டுமே கஷ்டப்படியாவளே, நானும் கொஞ்சம் உதவியா இருக்கலாம் தான் வேலைக்கு போறேன். அதனால அப்பாக்கும் அம்மைக்கும் ரொம்ப தொல்லை கொடுக்காம நீங்களே உங்க வேலையை செஞ்சு பழகுங்க. தங்கச்சி சின்ன பிள்ளை, ஒழுங்கா கெட்டிக்கிட மாட்டா. நீ உனக்கும் தங்கச்சிக்கு டிஃபன் பாக்ஸ்ல சோத்தை எடுத்து வச்சு குழம்பையும் ஒரு பாக்ஸ்ல ஊத்திட்டு எடுத்துட்டு போ. தங்கச்சிக்கு கொடுத்துருமா. அம்மைக்கு எங்க கடையில வேலை இருக்கு, போயிட்டாரே.
ஏம்மா, அதான் வந்துட்டாளா, நீயே எடுத்து வச்சு கூடா.
நான் எடுத்து வச்சு கொடுத்தேன். ஆனா உங்களுக்கு என்னைக்கு பொறுப்பு வரும்? உங்களுக்கு பொறுப்பு வரணும்ல, எப்படி கட்டி எடுத்துட்டு போகணும்னு தெரியணும்ல. அதுக்கு தான் சொல்லியே, கட்டி எடுத்துட்டு போங்க ரெண்டு பேரும். சீக்கிரம் கிளம்புங்க, 8:30 மணிக்கெல்லாம் போகணும்ல. குளிச்சுட்டு யூனிஃபார்ம் போட்டு பைய எடுத்துட்டு கிளம்புங்க. வீட்டை பூட்டி பக்கத்து வீட்டுல சாவியை கொடுத்துருக்கேன், நான் வந்து வாங்கிக்கிறேன். அம்மைக்கு கடையில வேலை இருக்கு, போயிட்டு வரேம்மா. ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாங்க. ஆ, ஏவ, நான் எனக்கு மட்டும் தான் சோறு கட்டிட்டு கிளம்புவேன். உனக்கு வேணா நீ வந்து கெட்டு.
அம்மா என்ன சொல்லிட்டு போனா? எனக்கு சேர்த்து தானே கட்டி கொடுக்க சொன்னா. நீ கட்டி தரலன்னா நான் எடுத்துட்டு போக மாட்டேன், ஸ்கூலுக்கும் போக மாட்டேன். அம்மா வந்தானா நீ தான் யாச்சி வாங்குவ.
கட்டி தொலைக்கே.
கட்டி தொலைக்கே.
சரோஜா.
வாங்க ரோசப்பக்கா.
ஆள் வந்தாவ்ளா சரோஜா?
இல்லக்கா, யாருமே வர மாட்டேங்க. நெட்டமாரி மட்டும் தான் கடன் தாங்கன்ட்டு வாரா. அவளுக்கு இன்னைக்கு தர மாட்டேன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டேன். அதான் என்ன பண்ணனே தெரியலக்கா.
ஐயோ, இவ்வளவு செஞ்சு வச்சிருக்கமே, எல்லாம் வேஸ்டா போயிருமே.
ஆமாக்கா, நீங்க பக்கத்து வீட்டுல எல்லாம் சொன்னீங்களா?
ஆ, சொன்னேன் சரோஜா. செல்லம்மா ஷில்பா கூட வந்து வாங்குறேன்னு சொன்னாப்ல.
ஏக்கா, ஷில்பா என்ன தனியாவா இருக்கா? நெட்டமாரி கூட தானே இருக்கா, அவ தான் வாங்கிட்டு போய் கொடுப்பா. கடன் தர மாட்டேன்னு சொன்னதுனால அவளும் ஓடி போயிட்டா. செல்லம்மாவும் வரலையேக்கா.
வருவா சரோஜா, மணி 8 தானே ஆகுது. இனிமேதான் ஒரு ஒரு ஆட்களா வரும், நீ ஒண்ணும் நினைக்காத.
ஆ, சரிக்கா. பெரிய பெரிய ஹோட்டல்லாம் வச்சிருந்தாச்சுன்னா அங்க போய் வாங்கிட்டு போவேன். இது தள்ளு வண்டி கடை தானே, அதனால தான் வர மாட்டேங்காவன்னு நினைக்கேன்.
அப்படிலாம் இல்ல சரோஜா, டேஸ்டா இருந்தா எங்கனாலும் வாங்கிய ஆட்கள் வரதான் செய்யும்.
அதனால தாக்கா இட்லி 5 ரூபான்னு போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் வர மாட்டேங்காவளே.
வருவாங்க சரோஜா, நீ எதுவும் நினைக்காத.
ம், சரிக்கா.
சரோஜாக்கா.
வா செல்லம்மா.
சரோஜாக்கா, ஒரு இட்லி எவ்வளோ?
5 ரூபா தான் செல்லம்மா.
அப்படியாக்கா? நேத்து ஓப்பனிங்கிறதுனால 5 ரூபா போட்டிருப்பியா, இன்னைக்கு கூட்டியிருப்பியேன்னு நினைச்சு வந்தேன். அதே ரேட்டு தானோ?
ஆமா செல்லம்மா, அதே ரேட்டுக்கு தான் விற்கேன்.
ம், சரிக்கா, ஒரு 50 ரூபாய்க்கு இட்லி கட்டுங்க.
ஆ, சரி செல்லம்மா, கட்டி தரேன்.
சரோஜா, பாத்தி ஆட்கள் வர ஆரம்பிக்கும், நீ கவலைப்படாத.
ஆ, சரிக்கா.
ஏன் சரோஜாக்கா ஆள் வரலையோ? நான் எல்லாத்தையும் சொல்லி, டேஸ்ட் நல்லா இருந்தா எல்லாரும் வருவாவே.
ஆ, சரி செல்லம்மா.
சரோஜாக்கா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பருப்பு, அரிசி, உப்பு பாக்கெட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு வியாபாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் கம்மி ரேட்டு கொடுத்தா என்கிட்ட வாங்கிக்கிடுவீங்களா?
ஆ, வாங்கிக்கிடுவேன் செல்லம்மா. எனக்கு விலை கம்மியா கிடைச்சா நல்லது தானே. நான் வேற இட்லி விலையை குறைச்சி தானே கொடுக்கேன்.
ஏக்கா, 1 கிலோ துவாரம் பருப்பு, 1 கிலோ உளுத்தம் பருப்புல எவ்வளோன்னு வாங்குறிய?
அது வந்து செல்லம்மா, 150, 130ன்னு வாங்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா, நான் ரெண்டுமே 100 ரூபா 100 ரூபான்னு தரேன் 1 கிலோ. என்கிட்ட வாங்கிக்கிடுங்கக்கா. செல்லம்மா, உனக்கு எப்படி கிடைக்குது? ஏக்கா, அது வந்து ராசாத்தி அக்கா எங்களுக்கு மாசம் மாசம் மளிகை ஜாமான் நிறைய தாரேன்னு சொல்லியிருக்காவ. அது அவ்வளவா நான் செய்ய மாட்டேன்ல, மீன் தானே வாங்குவேன் அடிக்கடி. உளுந்தும் யூஸ் பண்ண மாட்டேன். இங்க வந்து இட்லி வாங்க போறேன். அதனால தான் வித்துடலான்னு பாக்கேன்க்கா, தான் கேட்டேன்.
அப்ப சரி செல்லம்மா, கொண்டு வா, வாங்கிக்கிட்டேன்.
ம், சரிக்கா. எண்ணெய் பாக்கெட்லாம் வாங்குவீங்களா?
ஆ, வாங்கிக்கிடுவேன் செல்லம்மா. வடெல்லாம் போடலான்னு இருக்கேன், என்ன இருந்தா கொண்டு வா.
ஆ, சரிக்கா. சீனி, உப்பு
ஏது இருந்தாலும் கொண்டு வா, எல்லாம் தேவைதான்.
ம், சரிக்கா. தேங்காய்லாம் இருந்தா கூட எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ, சரி செல்லம்மா, அதான் எல்லாம் கொண்டு வந்துட்டேன்ல.
ஆ, சரிக்கா. மொத்தமா எடுத்துட்டு வர முடியாது. எனக்கு எது தேவையில்லையோ அது மட்டும் ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று கொண்டு வந்து தாரேன். இட்லி வாங்குற ரூபாயை கழிச்சிட்டு மீதி ரூபாயை தந்துருங்க.
ஆ, சரி செல்லம்மா.
ஷில்பா, நான் வரும்போது சரோஜா கிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன். அரிசி பருப்புலாம் கொடுத்தா வாங்கிடுவீங்களான்னு கேட்டேன். நான் கடையில வாங்குறத விட கம்மி ரேட்டு கொடுத்தா வாங்கிடுவேன்னு சொன்னாவ. அதனால எல்லாத்தையும் அவியிட்டே கொடுத்துடலாம். என்னதுக்கா கொடுக்க? நாங்களே வீட்ல அரிசி பருப்பே ஒழுங்கா வாங்கி வைக்கிறது இல்ல. எங்க வாங்கி எங்க கொடுக்க சொல்றியே? ஷில்பா, இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க வித்துருவோம். ஐயோ, என்னக்கா சொல்றிய? ஆமா ஷில்பா, தீபாவளிக்கு போனஸ் கேட்டா தரல. ஏன் ஒரு ஸ்வீட்டும் தரல, ஒரு பட்டாசும் தரல. இப்படிப்பட்டவியலுக்கு நம்ம எதுக்கு நியாயமா நடக்கணும்? நீயே சொல்லு ஷில்பா. ஒரு ரூபாய் கூட அவிய நம்மளுக்குன்னு விட்டு கொடுக்க மாட்டேங்க அவ. நம்ம அப்படி பெருசா என்ன கேட்டோம்? ஒரு ஸ்வீட் பாக்ஸ் தானே கேட்டோம். அது என்ன ஒரு 500 ரூபா வருமா? இவ்வளவு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அது கூட வாங்கி தர மாட்டேன்னு தானே சொன்னாவ இந்த தீபாவளிக்கு. இவியலுக்கு எதுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் ஷில்பா? அதனால நான் ஒரு பிளான் பண்ணிட்டேன். இங்க இருந்து தினமும் அரிசி பருப்புலாம் திருடி எடுத்துட்டு போய் சரோஜாக்கா கடையில கொடுத்து வித்துடலாம். அவிய தர ரூபாய நம்ம பாதி பாதியா பிரிச்சுக்கிடலாம். இது எப்படி இருக்கு? ஏக்கா, ஐடியாலாம் நல்லாதான்க்கா இருக்கு. ஆனா மாட்டிக்கிட்டோம்னா என்ன செய்ய?
ஷில்பா, அவிய என்ன நம்மள முன்னாடி வாசல் வழியா வா போன்னு சொல்லியிருக்காவ? பின்னாடி வாசல் வழியா வா, பின்னாடி வாசல் வழியாவே போன்னு சொல்லிட்டாவ. நம்ம வாரதும் அவியலுக்கு தெரியாது, போறதும் அவியலுக்கு தெரியாது. காலையில நம்ம பாட்டுக்கு வரோம், சமைச்சு வைக்கோம். அவிய பாட்டுக்கு சாப்பிடியாவ. அந்த ஆளு ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்காவ. பிறகு அதே மாதிரி மதியம் சமைச்சு வச்சா சாப்பிடியாவ. ராத்திரி சமைச்சிட்டு நாங்க கிளம்புறோங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு தானே போறோம். அப்படி போகும்போது பையில போட்டு அவியலுக்கு தெரியாம எடுத்துட்டு பின்னாடி வழியா போயிடலாம். முன் வாசல் வழியா போனாதான் அவிய இருப்பாவ, இல்ல யாராவது இருப்பாவ. பின்னாடி வழியா போனா யாருமே இருக்க மாட்டாவ. இவிய தான் வீட்டுக்கு வாட்ச்மேன் கூட போடலையே. ராணி அக்கா வரும்போது மட்டும்தான் சும்மா வாட்ச்மேனை பேருக்கு போடுவாவ. மத்தபடி தான் இவிய வீட்டுல வாட்ச்மேனே கிடையாதே. ஏக்கா, இன்னும் ரெண்டு ஆட்கள் வேலைக்கு வருதுல்ல. அவியெல்லாம் நம்மள கண்டுக்கிடவே மாட்டாவ ஷில்பா, நம்மளுக்கு முன்னாடியே கிளம்பி போயிருவாவ. நீ அதெல்லாம் பார்க்காத, நம்ம பையில போட்டு எடுத்துட்டு போயிடலாம். ஏக்கா, மாட்டிக்கிட்டோன்னா என்ன செய்ய? பையில என்னன்னு கேப்பாவ்ல. அது நம்ம சாப்பாடு எடுத்துட்டு வந்தோம், அது எடுத்துட்டு போறோம்னு சொல்லிக்கிடுவோம். தினமும் காலையில வரும்போது ஒரு பைய எடுத்துட்டு வருவோம். சாயங்காலம் போகும்போது அதே பைய வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோம். நம்ம தான் சாப்பாடே கொண்டு வரது இல்லையேக்கா, வெறுங்கைய தானே வீசிக்கிட்டு வரோம். ஷில்பா, இன்னைக்கு நான் ஒரு பேக் எடுத்துட்டு வந்தேன். அதுல டிஃபன் பாக்ஸும் வச்சிருக்கேன். வெறும் டிஃபன் பாக்ஸ் தான், சாப்பாடுலாம் எடுத்துட்டு வரல. அதை இங்கே சாப்பிட்டுக்கிடியல்ல. அதனால போகும்போது அந்த பையில ரெண்டு மூணு பருப்பு பாக்கெட்டை போட்டு எடுத்துட்டு போயிருவோம். நான் எதுவுமே எடுத்துட்டு வரலையேக்கா. நாளையில இருந்து ஒரு பைய எடுத்துட்டு வா ஷில்பா. டிஃபன் பாக்ஸ் ஒன்று போட்டு எடுத்துட்டு வா. கேட்டா சாப்பாடு இருக்குன்னு சொல்லிக்கிடலாம். போகும்போது அந்த பைய தூக்கிட்டு போயிருவோம். ரொம்ப ஐட்டங்கள்லாம் எடுக்க வேண்டாம். தினமும் ஒரு ஒரு கிலோ இல்ல ரெண்டு ரெண்டு கிலோ பருப்பு, அரிசி அந்த மாதிரி எடுத்துட்டு போவோம். நிறைய எடுத்துட்டு போனாதான் மாட்டிக்கிடுவோம். ஒரு ஒரு நாளா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு போனா மாட்டிக்கிட மாட்டோம் ஷில்பா. ஐடியா நல்லாதான்க்கா இருக்கு, ஆனா கொஞ்சம் பயமா இருக்கே. பயப்படாத ஷில்பா, கேட்டாவுனா ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம். அவிய தான் நம்மள எட்டி கூட பார்க்க மாட்டேங்காவளே. ஏக்கா, மளிகை ஜாமான் அதிகமா வருதேன்னு கணக்கு பண்ணிட்டாவன்னா நம்ம என்ன மூட்டை மூட்டையாவா அள்ளிட்டு போக போறோம்? ஒரு ஒரு பாக்கெட் தினமும் எடுத்துட்டு போக போறோம். இதுல எல்லாம் சந்தேகம் வராது ஷில்பா. நிறைய எடுத்தாதான் நம்ம மேல டவுட் வரும். அதுவும் சரிதான்க்கா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தா சந்தேகம் வராது. இருந்தாலும் மளிகை ஜாமான் டக்கு டக்குன்னு காலி ஆகும்ல, அப்போ டவுட் வருமேக்கா. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவிய தானே இந்த வீட்டுல சமைச்சிருக்காவ. அதெல்லாம் வராது ஷில்பா. வேலைக்கு ஆள் போட்டாவனா அதெல்லாம் யாருமே கண்டுக்கிடவே மாட்டாவ. நம்மளுக்கு தீபாவளிக்கு போனஸ் தந்தாவ்ல அவிய, ஒரு ஸ்வீட்டாவது வாங்கி தந்தாவ்ல. இவ்வளவு பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? இத்தனைக்கும் நம்ம வாய் விட்டு கேட்டோம், அப்பயும் எப்படி பேசினாவ அவிய? இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இப்படிதான் பண்ணணும் ஷில்பா. நியாயமா இவியட்டெல்லாம் நடக்க முடியாது. உண்மையா இருந்தா தலையில ஏறி இப்படிதான் மிதிப்பாவ. அதனால நான் சொல்றதை நீ கேளு. அதனால ஆளுக்கு ஒரு பாக்கெட் தினமும் எடுத்துட்டு போவோம். தினம் தினம் 100 100 ரூபாய் சம்பாதிப்போம். சரிக்கா. இன்னைக்கு துவரம் பருப்பு ரெண்டு பாக்கெட்டை எடுத்து பைக்குள்ள போட்டுறியே. நாளையில இருந்து நீ ஒரு பைய எடுத்துட்டு வா. சரிக்கா.